இருக்க சொல்லுங்கள். வேறு எதுலேயும் டைவெர்ட் ஆகாமல் அந்த படிப்பே என் லட்சியம்னு இருக்க சொல்லுங்கள். நீங்கள் ஆனந்தி அம்மா என்ன செய்யுங்க, உங்கள் பொண்ணு பேருக்கு பேர் நட்சத்திரம் சொல்லி சங்கடகர சதுர்த்தி தோறும் விநாயகரை போய் வழிபடுங்க. அந்த சங்கடகர சதுர்த்தியில் ஒரு அரை கிலோ சுண்டலோ சர்க்கரை பொங்கலோ கொழுக்கட்டையோ பிரசாதம் போட்டு நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் தானம் பண்ணுங்க. உங்கள் பொண்ணு ஜே ஜேன்னு வருவா. சரியா? விளாத்திக்குளம் தங்கம்மாள் என்ன விளாத்திக்குளக்காரங்க 5 6 7 9 நீங்கள் முருகரை விடாமல் கும்பிடுங்க. விளாத்திக்குளம் முருகரை விடாமல் செவ்வாய்க்கிழமை தோறும் போய் கும்பிட்டு உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சகர்கிட்ட மனசுக்குள்ளே முருகா எனக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடு, நான் உன் கழுத்து நிறைய ரோஜா மாலை சாத்தி சக்கரை பொங்கல் போட்டு பூஜை வைக்கேன் வேண்டுங்க. நீங்கள் கும்பிட போகிற நேரம்லாம் 3 நெய் தீபம் போடுங்க. விளாத்திக்குளம் உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். சரியா? உங்கள் விளாத்திக்குளம் நீங்கள் முருகரத்தை விடாமல் கும்பிட்டு வாங்க. செல்லுக்கு முருகர் பாடல்களை ரிங்டோனாக போடுங்க. வீட்டில் முருகர் படம் வச்சு செவ்வரளி சாத்தி கும்பிடுங்க. நல்லா இருக்கும். உங்கள் காரியம் ஜெயிக்கும். கௌரி மகரம் திருவோணம் 10 12 17 7 1 8 8 வந்து நீங்கள் பைரவரத்தான் கும்பிடணும். திருமணம் வேலை ரெண்டும் வாரதுக்கு வெள்ளிக்கிழமை வில்வம் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க பைரவருக்கு, பேர் நட்சத்திரம்லாம் சொல்லி. சனிக்கிழமை செவ்வரளி சாத்தி 6 எழுதி நல்லெண்ணெய் தீபம் போட்டு பேர் நட்சத்திரம் சொல்லி திருமணம் வரணும்னு செய்யுங்க. 12 வெள்ளிக்கிழமை 12 சனிக்கிழமை செய்துக்கிட்டே வாங்க, நடந்துடும்.
ரத்னா கார்த்திகா, நீங்கள் உங்கள் கொழுந்தனாருக்கு திருமணம் வர்றதுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகைக்கு ஒரு பேக்கெட்டு குங்குமம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்கள். பேர் நட்சத்திரம் சொல்லி ஒரு 11 நெய் விளக்கு போட்டு கும்பிடுங்க. 12 வெள்ளிக்கிழமை செய்ய சொல்கிறேன். ஆனால் நீங்கள் 4-5 வெள்ளிக்கிழமை செய்யறதுக்குள்ளே வந்துடும், திருமணம் வந்துடும். நாகஜோதி மேரேஜ் நடக்கிறதுக்கு 3 5 10 13 14 4 1 5. நாகஜோதி, நீங்கள் பெருமாள் கோயிலை சுற்றுங்க. புதன்கிழமை தோறும் 5 பிரகாரம் போகணும். பெருமாளும் கருடனுமாக இருப்பாங்க. 5 பிரகாரம் புதன்கிழமை தோறும் 3 நெய் விளக்கு போடணும். போட்டு கும்பிட்டீங்கன்னா கல்யாணம் ஜாம் ஜாம்னு வந்துடும். டெய்லி அப்டேட்ஸு நல்ல வேலை கிடைக்க நீங்கள் பைரவரை வெள்ளிக்கிழமை தோறும் வில்வம் போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு 7 வெள்ளிக்கிழமை செய்யுங்க, வேலை கிடச்சிரும். நன்றி நன்றி.